ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகிறேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் எழுபத்தி எட்டு தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் இச்சையெல்லாம் வல்லதுரை என்னை மனம் புரிந்தார், ஏடி எனக்கு இணை எவர்கள் என்ற அதனாலோ எச்சமய தேவரையும் இனி மதிக்க மாட்டேன் என்று சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன். நச்சுமர கனி போல பாங்கி மனம் கசந்தால் நயந்தெடுத்து வளர்த்தவளும் கயந்தெடுப்பு புகன்றாள், அச்சமிலால் இவள் என்றோ அலருரைத்தார் மடவர் அண்ணல் நடராயர் திரு என்ன மறைந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இச்சையெல்லாம் வல்லதுரை, அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கூறியபடி நாம் நடக்கும் பொழுது நம்முடைய எல்லா விருப்பங்களையும் அவர் நிறைவேற்றி தரக்கூடியவர். அப்படி உள்ளவர் என்னை மனம் புரிந்தார் என்கின்றார். உலகியலில் உலகியல் கடந்து அருளறிவு பெற்று ஜீவதயவால் கூறுகிறார் நம் ஐயா. இச்சையெல்லாம் வல்லத்துறை, அவர் விரும்பிய அனைத்தும் நாம் விரும்பிய அனைத்தும் செய்யக்கூடிய வல்லபத்தை நமக்கு தருகக்கூடிய பரமாகா சுசுர்பராகிய நாதியான கடவுள். அவர் இதுவரை வெளிப்படுத்தாதது தன் பேரொளி பேரொளி இயக்கத்தை வள்ளல் பெருமானை வருவிக்க உற்று அவர் மூலம் தான் யார், தன்னை எப்படி அடைவது என்பதை யாரும் கூறி பரமுடன் அபரம் பகர்நிலை இவையென திறமுற அருளி ஐயாவுக்கு சர்க்குருவாக நின்று உரைக்கின்றார். பெருமான் உண்மை கடையுளை அடைய எண்ணுகிறார். கடவுள் எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக என்கின்றார். இறைவன் எங்கு உள்ளார் என்ற கேள்விக்கு உயிருள் யாம் எம்முள் உயிர், இதை உணர்ந்து உயிர்நலம் பரவுக எனவும், உண்மை கடவுள் கூறியதாகவும், மேலும் உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக செய்யறலாம் விடுகன செப்பிய சிவமே எனவும் பதிவு செய்கின்றார் ஐயா. எனவே ஐயா அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். ஆக சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற்று நாம் அறிவால் அறிந்து விரும்பியதை கொடுக்கக்கூடியவிடம் எந்த விருப்பமும் இல்லாது செயல்பட செயல்பட நம் ஐயா மனத்தில் ஒரே எண்ணம், அற்றார அழிக்கக்கூடிய பசியை போக்கணும். இவ்வாறு அவர் எண்ணி இவர் அவ்வாறு எண்ணி செயல்பட்டதால் எண்ணக்கூடிய மனம் வென்று சார் உலக வாதனை தின்று பற்றற்றான் பற்றினை பற்றி அருள் அம்பல பற்றே நம் பற்றி என தினசரி தடைபடாது மூணு வேளையும் அன்னவிரயம் செய்து அதனை கொள்கையாக கொண்டு செயல்பட செயல்பட மனத்தால் பெற்ற ஆற்றல் காற்றின் இயக்கத்தை கடவுளின் உபகார சக்தியை ஆன்ம ஒளியுடன் கூட்டுகிறது. இப்போ மனம் வென்று உள்ளொளி ஓங்கியது. ஆன்மாவுடன் கூடி உயிரொளி விளங்கி அறிவினில் ஓர் அறிவாகி அருளறிவு பெற்று அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் அருளறிவு என செயல்பட செயல்பட இவருடைய ஆன்ம பிரகாசம் மனப்பிரகாசம் அறிவு கடந்து கடவுள் பிரகாசமாக திகழ்கிறது. இவரை வருவிக்க உற்றவர் எல்லாம் உடைய அப்பா. மகன் செயல் யாவும் அவருக்கு பிடித்ததால் மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்தமை தந்தையே என்று கூறுகிறார். கூறியவுடனில்லாமல் இவருடைய ஆன்ம ஒளியுடன் அவருடைய அருள் ஒளி கலக்குகிறது. அப்பொழுது தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்கின்றார். தந்து கடவுள் நிலை அருள் அதை ஜீவகாருண்யத்தால் பெற்றதால் கடவுள் இவருக்கு வெள்ளொளி காட்டி ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடிவிட்டது. எனவே அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்ற அருளி என்று அருளிய சிவமே, அருள்நிலை பெற்றனை அருளடி உற்றனை அருளரசு ஏற்றுக என்ற அருளிய சிவமே, தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்தன செப்பிய தந்தையே. ஐயா ஆன்மாவாகிய பெண் கடவுளாகிய இறைவனை கலந்து திருமணம் செய்தார். அதனால்தான் எனை மனம் புரிந்தார் என்கின்றார். அருளியலில் இதுவரை மரணமில்லா பெருவாழ்வு வழங்கக்கூடிய கடவுள் யாரும் கிடையாது.
இப்பொழுதுதான் மரணமில்லா பெருவாழ்வு வழங்கி, அதுவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஐயாவை எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்து பெருவாழ்வில் வாழ வைத்துள்ளார். மேலும் இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இன்பையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்க என்னை வைத்து என்னுடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்றோய் யாந்தன் உன் அடைக்கலமே என்று இறைகற்கை உண்மை கடவுளை நம் பெருமான் போற்றுகின்றார். எச்சமய தேவரையும் இனி மதிக்க மாட்டேன். சமயங்களில் கூறப்படுகின்ற தெய்வம் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் இவர்களால் பேரின்ப வாழ்வு வழங்க முடியாது. அவர்கள் உண்மை கடவுளின் தரத்தில் கோடி கோடி பங்கு தரத்தில் தாழ்ந்துள்ளார்கள். இதனை சாவதென்றும் பிறப்பதென்றும் சாட்டுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதொன்றும் புதிதல்ல என்றும் உள்ளதாம். இந்த நோவை நீக்கி மண்டிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவதொன்றில்லையே என நம் பெருமான் திருவருட்பாவில் உறுதி செய்கின்றார். மேலும் இவர்கள் எல்லோரும் உண்மை கடவுள் தரத்தில் கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் உள்ளார்கள். எனவே சமய தெய்வம் யாவும் சிறிய துரும்பன என்னவே சாற்ற புகினும் சாகா சாலா அருளின் பெருமை உள்ளனவே என மெய்யருள் உயப்பில் பதிவு செய்கின்றார் ஐயா. இவ்வாறெல்லாம் உண்மையை எடுத்து இயம்பியதால் இதனாலோ எதனாலோ அறியேன் நச்சு மர கனி போல பாங்கி மனம் கசந்தாள். வேறு கூறியபடி மனம் செயல்படவில்லை எனில் அந்த மனதில் செயல்பாடு யாவும் விஷத்தன்மையை பொருந்திய மரக்கனியை போன்று விரும்பத்தகாத உலகியலில் இருந்தால் ஆன்ம அறிவுதன் செயல்பாட்டை வெறுத்ததால் தோழியாகிய மனம் வெறுப்படைந்தது எனவும், என்னை ஏறு என்னை விரும்பி எடுத்த வளர்த்த தாயாகிய பேராற்றல் அந்த இயற் அந்த இயக்கம் கூடிய படி மனம் செயல்படாதால் பேராற்றலும் மனதை வெறுத்தது. கொஞ்சம் கூட பயமில்லாமல் மனதிற்குரிய பண்பு இல்லாது அறமீறி செயல்படுகிறாள். எனவே அறமீறாத மனம் இந்த கீழான மனமுடைய பெண்ணை இழிவாக பேசுகிறார். பெருமையுடைய திரு நடராஜ பெருமானின் திருவுள்ளம் யாதோ அருகிலேன் என்கின்றார். ஆக ஆன்மாகிய ஆன்மாவாகிய தலைவன் மனமாகிய தலைவி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று இப்பாடல் வழியாக நமக்கு அறிவுறுத்துகிறார் நம் பெருமான். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.